suyamariyathai iyakkam என்பது வேற ஒன்றும் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை தான் ஒரு அமைதியான அறிவு புரட்சி. அது இந்த நாட்டில் மாற்றம் வர வேண்டும், சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, அநீதிகள் நடக்கக்கூடாது, பெண் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தாழ்த்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்படுகிற நிலைமை மாற வேண்டும். இதெல்லாம் தான் மாவீரன் பகத்சிங். பகத்சிங் தூக்கிலிடப்பட்டு 2 நாள் கழித்து தமிழ்நாட்டிற்கு அந்த செய்தியை கொண்டு வந்தது குடியரசு இதழ் தான். அதன் பின்பு periyar அவர்கள் 1931 ரஷ்ய நாட்டுக்கு போகிறார். ஏராளமான விஷயங்களை கொண்டு வருகிறார். அவர் சொன்ன ஒரு கருத்து, உலகத்தில் இந்த சமதர்ம புரட்சி, சோசலிச புரட்சியை அவர் சமதர்ம புரட்சி என்று சொன்னார். அந்த புரட்சி ரஷ்யாவை விட இந்தியாவில் தான் முதலில் துவங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த அளவிற்கு இங்கே ஏற்றத்தாழ்வு, சமூக ஒடுக்குமுறை, அதை மாற்ற வேண்டும் என்கின்ற வேட்கை அதற்குள் இருக்கிறது. அதில் திருப்பூர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் suyamariyathai iyakkam குடியரசு இதழ் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற அருமை தோழர் நா. suthan raj அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய தோழர் மு. கிருஷ்ணவேணி அவர்களே, நாங்கள் கொஞ்சம் தாமதமாக வந்திருக்கிறோம். முதல்ல வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய இயக்க கூட்டத்தினால இந்த தேதி எங்களுக்கு நெருக்கடியின்காட்டி வர முடியல, அதற்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே சிறப்புரை நிகழ்த்திய அருமை தோழர் பிராட்லா அவர்கள் பல்வேறு விஷயங்களை சொன்னார். வாழ்த்துறை என்கிற முறையில் ஒரு சில விஷயங்களை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தோழர் அவர்கள் குறிப்பிட்டதை போல தமிழ்நாட்டினுடைய இந்த திராவிட இனங்களினுடைய ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் suyamariyathai iyakkam. ஒரு நூறாண்டு கால பயணம் என்பது சாதாரணமானது அல்ல. அவர் சொன்னதை போல இந்த இயக்கத்தை தொடங்குகிற போது periyar அவர்கள் நான் ஏன் இதை துவங்கினேன் என்று ஒரு நீண்ட கட்டுரை அதில் எழுதப்பட்டிருந்தது. அதில் சொல்லுகிற பல விஷயங்கள் என்பது இன்றைக்கும் சில இடங்களில் பொருத்தமாக இருக்கிறது, இன்றைக்கும் அதனுடைய தேவை என்பது இருக்கிறது. அதே போல குடியரசு இதழ், அந்த குடியரசு இதழுடைய நூறாண்டு என்பதும் அது இந்த தமிழ்நாட்டில் செய்த பணிகள் என்பதும் அவ்வளவு சாதாரணமானதல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், மாவீரன் பகத்சிங். பகத்சிங் தூக்கிலிடப்பட்டு 2 நாள் கழித்து தமிழ்நாட்டிற்கு அந்த செய்தியை கொண்டு வந்தது குடியரசு இதழ் தான். இந்தியாவில் கம்யூனிஸ்ட் அறிக்கை உலகம் முழுவதும் ஒரு பெரிய அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட போது இந்தியாவில் வங்கத்தில் முதல் முதல் மொழிபெயர்க்கப்படுகிறது. ஐந்தாவதாக தமிழில் குடியரசு இதழில் தான் அதன் முதல் பாகம் வெளிவந்தது. அதன் பின்பு periyar அவர்கள் 1931 ரஷ்ய நாட்டுக்கு போகிறார். ஏராளமான விஷயங்களை கொண்டு வருகிறார். அவர் சொன்ன ஒரு கருத்து, உலகத்தில் இந்த சமதர்ம புரட்சி, சோசலிச புரட்சி, அவர் சமதர்ம புரட்சி என்று சொன்னார். அந்த புரட்சி ரஷ்யாவை விட இந்தியாவில் தான் முதலில் துவங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த அளவிற்கு இங்கே ஏற்றத்தாழ்வு, சமூக ஒடுக்குமுறை, அதை மாற்ற வேண்டும் என்கின்ற வேட்கை அதற்குள் இருக்கிறது. அதிலிருந்து தொடர்ந்து சுயமரியாதை இயக்கம், குடியரசு இதழில் பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து நம் நாட்டிற்கு தேவையான, இந்த நாட்டில் இருக்க அநீதிகளை எதிர்க்கிற விரும்புகிறவர்கள், சமூக ஒடுக்குமுறையை களைய விரும்புகிறவர்கள் எல்லோருக்குமான பல செய்திகள் குடியரசு இதழில் இருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் என்பது வேற ஒன்றும் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை தான் ஒரு அமைதியான அறிவு புரட்சி. அது இந்த நாட்டில் மாற்றம் வர வேண்டும், சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, அநீதிகள் நடக்கக்கூடாது, பெண் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தாழ்த்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்படுகிற நிலைமை மாற வேண்டும். இதெல்லாம் தான் நிறைய விஷயங்கள் அவர்கள் சொன்னதுனால ஒரு நூறாண்டு காலத்தில் இந்த குடியரசு இதழும் சுயமரியாதை இயக்கமும் தமிழ்நாட்டிற்கு செய்த சாதனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அஸ்திவாரமாக, ஒரு விதையாக இருந்தது சுயமரியாதை இயக்கம். அதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. தொடர்ந்து இணைந்து பயணித்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதற்கான பல தேவைகளில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய பங்களிப்பை என்றைக்கும் மறைக்க முடியாது. குடியரசு இதழினுடைய பங்களிப்பை என்றைக்கும் மறக்க முடியாது, மறுக்கக்கூடாது என்கிற வகையில் நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முன்முயற்சியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்தி உங்களோடு தொடர்ந்து பயணித்து தமிழ்நாட்டில் ஒரு அறிவு புரட்சியை, ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்குகிற அந்த பணிகளில் இணைந்து நாம் களம் காண்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.